அர்ச்சனை செய்வதற்கு முன் தட்டை நீட்டி தொட்டு கும்பிட சொல்வது ஏன் தெரியுமா? அர்ச்சனை என்றால் என்ன? அர்ச்சனை என்றால் அர்ச்சிப்பது என பொருள். கோவில் சென்று ஒருவர் தனது கோத்திரம், பெயர், நட்சத்திரத்தை கூறி இறைவனை அர்ச்சனை செய்து வழிபட்டு தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். ஒருவருக்கு இந்த இடத்தில் இந்த காலத்தில் இப்படி ஒரு வேண்டுதலை முன்னிட்டு இந்த பூஜை செய்யப்படுகிறது என்று சொல்லி பூஜை செய்வது வழக்கம். இப்படியான காலத்தில்தான் அவர்களை அர்ச்சனை தட்டை தொட்டு கும்பிட சொல்வார்கள். அர்ச்சனை செய்வது இறைவனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இருக்கலாம் அல்லது வாழ்வில் இன்னும் மேம்பட இறைவனை வேண்டுவதற்காகவும் இருக்கலாம். துன்பங்களை தாங்கும் மனம் உறுதி கேட்கலாம். கோவிலில் அர்ச்சனை செய்வது வீட்டில் பூசை செய்வதை காட்டிலும் சக்தி வாய்ந்தது. அங்கிருக்கும் தெய்வம் மந்திரம் உச்சாடனங்களும் பூஜை வழிபாடுகளும் மிகவும் சக்தி பெற்றதாக திகழ்கிறது. ஆலயங்களில் பக்தர்கள் தனித்தனியாக அர்ச்சனை செய்வது பூஜையாகும். காமிய பூஜையாகும். அதாவது நாம் ஒன்றை வேண்டிக் கொண்டு நம்முடைய பிரார்த்தனையை கடவுளிடம் சமர்ப்பிப்பது காமிய பூஜை. சுவாமியின் பெயரில் அர்ச்சனை செய்தல் கூடாது. தாங்கள் தனியாக ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலும் கூட்டத்துடன் சேர்ந்து வழிபட்டாலும் இறைவனின் அருள் அனைத்தும் ஜீவராசிகளுக்கும் நன்மையே செய்யும். அதன் பொருட்டே ஆலயங்களில் அர்ச்சகர்கள் பெருமக்களால் ஆகம முறைப்படி இன்றளவும் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அவர்கள் அனுதினமும் சங்கல்பம் செய்து கொண்டு பூஜைகளை தொடங்குவார்கள். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அர்ச்சனை செய்ய விரும்பினால் தட்டிலுள்ள புஷ்பத்தையோ குங்குமத்தையோ அவர்களின் பெயர்களை நட்சத்திரத்தையும் கூறி தொடச் சொல்வது மரபு என்று சொல்கிறார்கள்.